Aadi கார்த்திகைக்கு முதல் நாள் வருட வருடம் பல தலைமுறைகளாக குலதெய்வமான முருகனுக்கு எடுத்து செல்லும் காவடிக்கு விசேஷ பூஜையை கோலாகலமாக வீட்டிலேயே உறவினர்கள் அழைத்து கொண்டாடுறாங்க. மறுநாள் குடும்ப உறவுகளோட வேலூர் மாவட்டம் வள்ளி பிறந்து வளர்ந்த முருகனை மணந்த vallimalaiக்கு காவடி எடுத்து செல்வதை வழக்கமாக வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற சரவண பொய்கை தீர்த்த குல தெப்ப திருவிழா ரொம்ப விசேஷமானது. சரவண பொய்கையில் நீராடி விட்டு வீட்டில் பூஜித்த காவடியை எடுத்துட்டு vallimalaiக்கு பாத யாத்திரையை தொடங்கிடுறாங்க. இங்கே வள்ளிக்கு தரைதளத்துலேயும் மலையிலேயும் கோயில் இருக்குது. vallimalai ஏற சுமார் நானூற்றி நாற்பத்தி நாலு படிகள் ஏற வேணும். வழியிலே குகை சித்தர், அருணகிரி சித்தர் பீடம், விஷ்ணு பாதகர் தரிசித்து போனால் ஒரே கல்ல குடைந்த முருகர் வள்ளி கோயில் தரிசனம் செய்யலாம். மலையில இருந்து இறங்குற வழி முழுக்க முழுக்க இயற்கை சூழலோட இருக்கிறத பார்க்க வேற லெவலாக இருந்தது. முருகன் நீர் பருகிய குமரி தீர்த்தம், யானை குன்று, திருப்புகழ் ஆசிரமம், சூரிய ஒளிப்பட சுனைனி, ஜெயின குகை பார்த்துட்டு கடைசியாக சுப்பிரமணிய சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வீட்டில் சமைத்து தந்த பிரசாதத்தை சாப்பிடும்போது அவ்வளவு அமிர்தமாக இருந்தது.